ஒரு ஊருக்கு ஒரு முஸ்லீம் இருப்பார், ஒரு குடும்பம் தான் இருக்கும். அவங்ககிட்ட தான் போய் நியாயம் கேட்பாங்க. பாய் எப்படி செய்யலாம், எப்படி பண்ணலாம், பாய் சொன்னா சரியா இருக்கும். இப்படிதான் காலங்காலமா வாழ்ந்து வந்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த ஆர் எஸ் எஸ் காரன் நூறு கோடி ரூபாய் இங்க தமிழ்நாட்டுல இறக்குமதி பண்ணி இந்து முன்னணிக்காரங்கிட்ட கொடுத்து, இப்ப சொன்ன மாதிரி இந்த மூணு சதவீதம் இருக்கான் பாருங்க, மூணு சதவீத பார்ப்பான், மூணு சதவீத பார்ப்பான். அவன் அந்த பணத்தை எடுத்துக்கின்னு கோயிலுக்கு சமாச்சாரம், கோயிலு பூதம் சாமி வர்ணம் பெயிண்ட் சிலை அது இது விக்கிரகம் காம்பவுண்டு சோறு அப்புறம் திருவிழா அது இது ஊர்வலம் அதெல்லாம் அது மாதிரி என்ன சொன்னா பரவாயில்ல, அவனை சமாளிக்க முடியும். மூணு பேரை அவன் செய்யறதே கிடையாது. ஆனா அவன் ஏற்கிறது யாரை ஏற்கிறான்னா, பிற்படுத்தப்பட்ட வன்னியர்கள் இருக்கிறான், முக்குலத்தோர் இருக்கிறான், நாடார் இருக்கிறான், இந்த மாதிரி இருக்கிறான் பாருங்க, மிக பிற்படுத்தப்பட்ட ஜாதி. அவங்கிட்ட போய் ஒரு தலைவரை பிடிக்கிறான், தலைவரை உண்டாக்குறான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அங்க போய் காசை கொடுக்குறான், பணம் போடுறான், ஆசை காட்டுறான், கோயில்ன்றான், அதுன்றான், இதுன்றான். அதாவது மூட கொள்கையில ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா தொடர்ந்து மூழ்கி கிடக்கிற இந்த சமுதாயங்கள்ல போய் பிடிக்கிறான். பிடிச்சி என்ன செய்யறான், இந்த துலுக்கன் இவன் வெளிநாட்டுக்காரன், இவன் பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்தவன், அரபு நாட்டுல இருந்து வந்தவன், இவன் இவனை வந்து இவன் இந்தியன் கிடையாது, இவனை அங்க அனுப்பணும் இங்க அனுப்பணும், அவன் உனக்கு எதிராக இருக்கிறான், உன் கோயிலை பழிக்கிறான், உன் சாமியை பழிக்கிறான்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜெக்ஷன் போடுறான், கொஞ்சம் கொஞ்சமா சொல்றான், கருத்துக்களை மாத்துறான். ஆக இன்றைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிலைமையே மாறுது.